அனைத்து சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸில் நம்மளுடைய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை அங்கே உள்ள அந்த ரெனோவேஷன் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு சில பராமரிப்பு வேலைகள் செய்கிற காரணத்தினால அந்த இடம் வந்து வேலைகள் வந்து கொஞ்சம் மாதங்களாக செஞ்சதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிலையை நாங்கள் எடுக்க வேண்டியதாயிருச்சு அப்படின்ற தகவல் வந்து தெரிய வந்துச்சு. அப்போது அந்த ரூம் வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ரூம் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த சிலையை அந்த இடத்துல வைக்கலை அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு. இப்போது அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அமைப்புகள் நிறைய இடங்கள்ல இருந்து நாம் எல்லாரும் சேர்ந்து சோஷியல் மீடியாவில் கடுமையாக அந்த விஷயத்தை வந்து, ஏன்னா எந்த ஒரு தகவலும் இல்லாமல் ஏன் வந்து சிலையை அப்புறப்படுத்துறீங்க, பல ஆண்டுகளாக ஆண்டாண்டுகளாக அந்த இடத்துல அந்த சிலை இருக்குது, ஏன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒற்றுமையாக அந்த இடத்த போராடினால சிஎம் செல்லுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கோரிக்கைகள் அனுப்பிச்சதுனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று அதாவது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வந்து நேற்றுக்கு சிலையை வச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையில் அதாவது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் வந்து திருநெல்வேலி போயிருந்தேன். அந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலையை மறுபடியும் இருந்த இடத்துலயே நிறுவப்பட்ட அந்த சிலையை நேரில் போய் பார்த்துட்டு அந்த பெயிண்ட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அடிச்சிருந்தாங்க. ஏதாவது கீறல் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது வந்து அதில் ஏதாவது சிலையில் ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி என்னுடைய சைடில் இருந்து நான் பார்வையிட்டேன். அப்போ வந்து நல்லா இருக்குது, அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை என் கண்ணுக்கு நான் பார்த்த வரைக்கும். ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ நமக்கு இதில் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. இப்போ என்ன நடந்துச்சு, ஏன் வந்து உடனே அந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வச்சு தரேன், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னையே வச்சு தரேன்னு சொல்லிட்டு அதை அஞ்சாம் தேதியே வச்சு கொடுத்துட்டாங்க. எடுத்ததை பழையபடி வச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு இடையில கூட ரொம்ப பயம் வந்துருச்சு. இது நம்ம மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த கப்பலூர் அப்படின்ற இடத்துல கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிலை போல திரும்பவும் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தில் நம்மளை வந்து தள்ளிவிட போகிறாங்களோ அப்படின்ற பயம் வந்துடுச்சு. நல்ல வேலை நல்லபடியாக வச்சு கொடுத்துட்டாங்க. நான் நேரடியாக இன்னைக்கு போய் பார்வையிட்டுட்டு வந்துட்டேன். இதில் நிறைய அமைப்புகள், நிறைய பேர், நம்மளுடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நம்ம சொந்தங்கள் எல்லாமே அந்த வலைதளத்தில் நம்மளுடைய எதிர்ப்பை பலமாக பலமாக பதிவு பண்ணதுடைய விளைவு இந்த சிலை இருந்த இடத்துல மீண்டும் சூப்பராக வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போது இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்றது இதில் இருக்குது நிறைய. அதோட சேர்த்து இதில் குறிப்பாக நிறைய பேர் வந்து இதில் வந்து நான் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தா கூட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விடுதலை கழகம் அப்படின்ற கட்சி சேர்ந்த கோ நாகராஜன் அண்ணன் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சமுதாயத்துக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்து ஒவ்வொரு இடங்கள்லையும் அவருடைய போராட்டங்களாக இருக்கட்டும், நம்ம சமுதாயத்துக்கான குரலாக இருக்கட்டும், அவர் அவ்வளோ தூரம் வந்து பாடுபட்டு இந்த விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து முற்றுகை போராட்டம் அறிவிச்சிருந்தார். அப்புறம் வச்சுத்தரேன்ற விஷயத்தை கேள்விப்பட்டோடனே அந்த முற்றுகை போராட்டத்தை வந்து ஒரு பத்து நாள் தள்ளி வைப்போம். நான் தொடர்ந்து ஃபோனில் பேசிட்டே தான் இருந்தேன். இப்போ வச்சதுக்கு அப்புறம் கூட அவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் அண்ணே, இது போல் உங்களோட மாதிரி நிறைய பேரோட உழைப்பு, பர்டிகுலராக நீங்கள் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் சொன்னேன். இந்த காணொலியில் அவரையும் நம்மளுடைய நம்மளுடைய எல்லாருடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லைங்களா? அந்த வகையில் அவர் அவருடைய கடுமையான உழைப்பை கொடுத்துட்ருக்காரு ஒவ்வொரு இடத்துலையும். அதுக்கு ஒரு பெரிய சல்யூட் அவருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் போய் பார்த்தப்பறம் ஃபோன் பண்ணி பேசினானே, நான் வந்திருக்கேன், இந்த மாதிரி பார்த்துட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்ற தகவலையும் பரிமாறினேன். இப்போ என்னன்னா அவரை வந்து ஃபஸ்ட்டு பாராட்டணும் இல்லைங்களா? அவரை வந்து ஒரு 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 கடுமையான போராளி, அவருடைய வாழ்நாளில் க பல வருடங்கள் நமக்காக அவர் வந்து உழைச்சிட்ருக்காரு. அவரோட சேர்ந்து நானும் வந்து அவருக்கு எந்தெந்த வகையில் சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இந்த திருநெல்வேலி ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்த சிலையை மீண்டும் வைத்ததற்கு நிறைய அமைப்புகள் எப்படி காரணமோ அதுபோல் குறிப்பாக நம்மளுடைய கோ நாகராஜன் விடுதலை கழகம் கட்சி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பங்காற்றிருக்கு. அதுக்கு ஒரு தனிப்பட்ட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எப்படி நடந்துச்சு, இதில் என்ன நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இனி வரும் காலங்களில் பொதுவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இதை போல சத்தமாக சத்தமாக நம்மளுடைய எதிர்ப்பை பலத்தையும் நாம் இருந்த இடத்துல இருந்தே கூட நாம் பதிவு பண்ணலாம். மாற்று சமுதாய மக்களோட எப்பயுமே இணக்கமாக இருந்து அவங்களுக்கு எதுனாலும் முதல்ல போய் நின்று பொது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ் மொழிக்கோ தமிழ் நாட்டுக்கோ எதுவாக இருந்தாலும் நம்ம எப்படி இறங்கி போராடுறோமோ அது போல் மாற்று சமுதாயத்துக்கான நியாயமான பிரச்சனைகளுக்கும் என்னைக்கும் குரல் கொடுத்து என்னைக்கும் இருக்கணும். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் சுயநலமாக செல்ஃபிஷாகவும் இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எஃபிலேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ ஷேர் பண்ணுறப்போ தப்பு ஒன்றுமே இல்லைங்க, அவங்களே பாராட்டுவாங்க. ஏ நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கி போயிட்டே இருக்கிறோம், இதில் ஒன்றும் நான் தப்பு இருக்கிறதா நினைக்கவே இல்லை, யாரையும் நான் புண்படுத்தவே இல்லை இல்லையா? அதனால் ஏன் என்னுடைய என்னுடைய பங்கை நான் கேட்கறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்றத நான் அந்த உலகத்துக்கு தெரிவிக்கணுன்றதுக்காண்டி நான் செய்கிறேன், வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா சமுதாய மக்களோட எப்பயும் போல இணக்கமாக பழகுறது பழகுனாலும் இவர் நம்மளை எப்படி நினச்சிப்பாரோ அப்படின்னு தயவு செஞ்சு இந்த இடத்துல நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, துளியும் நினைக்காதீங்க, துளியும் நினைக்காதீங்க. இது உங்களுக்கான கடமை. நம்ம படித்த படிப்பு பின்னாடி போடுறதுனால தான் பெருமை, நம்ம பிறந்த நம்ம சமுதாயத்துக்குள்ள இருக்கிறதுனால என்ன பெருமை அப்படின்னு நானும் பேசியிருக்கேன். நம்ம படித்தது தானே நம்ம போடணும், நம்ம என்ன நினைச்சா இந்த சமுதாயத்தில் பிறந்தோம், இப்படியெல்லாம் பேசின காலங்கள் உண்டு. ஆனால் இங்கே என்ன நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு பக்கம் ஒரு விஷயத்தை எடுத்து முன்னெடுப்பெடுத்து ஒரு தலைவரோட போய் இடஒதுக்கீடு வாங்கி அவங்களுக்கான இடங்களை சரிவர வாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் அட்ரஸே தெரியாமல் அழிஞ்சு போயிட்டு இருக்க இடத்துல இருக்கக்கூடிய நாம நானும் இருக்கேன்ப்பா அப்படின்னு நம்ம கையை தூக்கி காட்டுறதுல எந்த தப்பும் இல்லை. இது யார் மனதையும் புண்படுத்தாது. நாம கீழே இருக்கிறோம், ரொம்ப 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 கீழே இருக்கிறோம். ஆகையினால இந்த விஷயத்துல எப்படி நம்ம சேர்ந்தோமோ இதை விட பல பல மடங்கு பவர்ஃபுல்லாக ஒரு பொதுவான பிரச்சனைன்னு வரப்போ, ஐயோ இவர் எப்படி நினைப்பாரோ, நம்மளுடைய ஆசிரியர் எப்படி நினைப்பாரோ, நம்மளுடைய தோழிகள் எப்படி நினைப்பாங்களோ, நம்மளுடைய மாற்று சமுதாயத்தை சேர்ந்த நம்மளுடைய மற்ற நண்பர்கள் எப்படி நினைப்பாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் என்னங்க இருந்துச்சு இல்லைங்க, பல நூறு வருஷமாக இருக்குது. கலெக்டர் எல்லா ம திங்கட்கிழமையும் மனு வந்து அங்கே தான் நின்று வாங்குறாரு. திடீர்னு சிலையை காணோம் அப்படின்னா நமக்கு என்ன வருதுன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் வருது. நம்மளை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்காமல் நம்மளை வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, நம்மளை ஒதுக்குறாங்களோன்ற கூடிய ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வருது. அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலும் மேலும் வளர்ந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இன்னும் இன்னும் சவுண்டாக பலமாக நான் இருக்கேன், என்னுடைய எதிர்ப்பை அட்லீஸ்ட் எல்லா வ வலைதளங்கள்லையும் திரும்ப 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 நான் போட்டு என்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுவேன் அப்படின்றதுல மட்டும் நீங்கள் ரொம்ப பலமாக இருங்க. நேரில் வந்து ஒன்று சேரணும், ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு சூழல் வரும். அந்த மாதிரி விஷயங்களில் வரப்போ நாமளே உங்களை வந்து கூப்பிடுவோம். அது முறையாக ப்ராப்பராக இந்த விஷயம்னாலும் செய்யணும். அப்படி சென்சிட்டிவான விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம ஃபர்தராக நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இதை விட இனிமேல் வர காலங்களில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயங்கள் பொது பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதை மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான எதிர்ப்பை நீங்கள் தெரிவிங்க. அது வேற யாரும் தப்பாக நினைக்கவே மாட்டாங்க. நிச்சயமாக அது நியாயமான விஷயமா மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நீங்கள் இந்த வீடியோவுடைய எண்டில் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில், ஆனால் இனிமேல் வருங்காலங்களில் நம்ம நல்லா நம்மளுடைய அரசாங்கம் நமக்கு நல்லது செஞ்சாலும் பாராட்டுவோம், கெட்டது செஞ்சிச்சுன்னு சொன்னாலோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு கெட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னாலோ, அவமரியாதை அப்படின்னு நடக்குது அப்படின்னாலோ அதுக்குண்டான முறையான எதிர்ப்பையும் நம்ம முறையாக பதிவு பண்ணணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வரக்கூடிய காலங்களில் இது போல் அடுத்தடுத்த காணொலியில் நம்ம தொடர்ந்து சந்திக்கலாம். என்னுடைய நம்ம இந்த சேனல் காவல்காரன் அப்படின்ற அந்த சேனலை முதல்ல அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் நமக்குள்ளே நம்ம என்ன நடக்குது அப்படின்ற நம்ம எல்லாருமே பார்த்துக்க முடியும். வரும் காணொலியில் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, நன்றி, நன்றி.